ஜெய் குரு தத், ஜெய் குரு பரசுராம். இன்னைக்கு நாம் தேவர்களுக்கு ஒரு நாள் அப்படிங்கிறது மனிதர்களாகிய நமக்கு ஒரு வருடம் அப்படின்னு கணக்கிடப்படுது. இது நடைமுறை வாழ்க்கையில் நம்ம எப்படி புரிஞ்சுக்கணுங்கிறத பற்றி ஒரு தெளிவாக பார்க்க போகிறோம். இதுக்கப்புறம் பொதுவாக ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா பௌர்ணமியில் பிறந்ததுன்னா நம்ம ஒரு விசேஷமாக நினைப்போம் எல்லாருமே. சில குழந்தைகள் அமாவாசையில் பிறக்கும்போது நமக்குள்ளே ஒரு குழப்பம் வரும், அது நல்லதா என்னன்னு ஒரு குழப்பம் வரும். அதை பற்றின ஒரு புரிதலையும் உங்களுக்கு விளக்குறதுக்காக நம்ம இந்த வீடியோ பதிவை கொடுக்குறோம். ஃபஸ்ட்டு தேவர்களுக்கு ஒரு நாள்ங்கிறது நம்ம எப்படி ஒரு வருடமாக கணக்கெடுக்கிறதுங்கிறத பார்ப்போம். இப்போ சூரிய பகவானை பொறுத்தவரையில் எக்ஸாக்டாக கிழக்கில் அது உதிக்கிறது கிடையாது. வருஷத்தில் 2 நாள் தான் எக்ஸாக்டாக கிழக்கில் உதிக்கும். அதில் ஒன்று சித்திரை 1ஆம் தேதி, இன்னொன்று ஐப்பசி 1ஆம் தேதி. நீங்கள் கேலண்டரில் பார்த்தீங்கன்னா அந்த 2 டேட்லேயும் விசு புண்ணிய காலம்னு எழுதியிருப்பாங்க. அதாவது சூரியன் சரியாக கிழக்கில் உதிக்கக்கூடிய நாள் வருஷத்துக்கு 2 நாள். அதுக்கப்புறம் அந்த சூரிய பகவான் தென்கிழக்கு கார்னருக்கும் அங்கேருந்து திரும்பி கிழக்குக்கு திருப்பி வடகிழக்கு கார்னருக்கும் போயிட்டு திரும்பி கிழக்குக்கு வருவார். இந்த தென்கிழக்கு கார்னரில் திரும்பக்கூடிய நேரத்தை தான் நம்ம அயன மாற்றம்னு சொல்கிறோம், உத்ராயணம் அப்படின்னு சொல்கிறோம். வடகிழக்குலேருந்து சூரிய பகவான் திரும்புகிற இடத்த தட்சிணாயணம்னு நம்ம சொல்கிறோம். இப்போ உதாரணத்துக்கு சூரிய பகவான் ஒவ்வொரு ராசிலையும் ஒரு மாதம் தங்கியிருப்பாங்க. நமக்கு மொத்தம் 12 ராசி. நமக்கு அதே மாதிரி 12 தமிழ் மாதங்கள் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒவ்வொரு ராசியை அதில் ஃபிட் பண்ணியிருக்காங்க. உதாரணத்துக்கு இப்போ தை மாதத்தை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அது மகர ராசியை குறிக்கிறது. அப்போ சூரிய பகவான் தென்கிழக்குல இருந்து வடக்கு நோக்கி திரும்புகிற நேரத்தை நம்ம தை மாதமாக குறிக்கிறதும் அதைத்தான் நம்ம உத்தராயண புண்ணிய காலம்னு சொல்கிறோம். தென்கிழக்கு கார்னர்லேருந்து திரும்பக்கூடிய நேரத்தை தான் நம்ம உத்தராயணம்னு சொல்கிறோம். அதுதான் தை மாதம் 1ஆம் தேதி. அப்போ அந்த மகர ராசிக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா 2 மணி நேரம் வச்சுருக்கிறாங்க தேவர்களுக்கு. நமக்கு ஒரு மாதங்கிறது தேவர்களுக்கு 2 மணி நேரமாக இருக்குது. அப்போ சூரிய பகவான் மகர ராசிக்கு உள்ளே வரும்போது தேவர்களுக்கு காலையில் 6 மணி அப்படிங்கிறது உதயமாகுது. 2 மணி நேரங்கிறது 6 to 8, அதிகாலை 6 to 8 தேவர்களுக்கு. அதனால் நம்ம என்ன செய்கிறோம்னா தை மாதம் 1ஆம் தேதி அன்னைக்கு ஃபஸ்ட்டு சூரிய பகவானுக்கு காலையில் 6 மணிக்கு தேவர்களுக்கு பிறந்ததுனால நம்ம 1ஆம் தேதி சூரிய பகவானுக்கு பொங்கல் வச்சு வழிபடுறோம். அதுக்கு அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மாசி மாதம் கும்பராசி, சூரிய பகவான் கும்பராசிக்கு பிரவேசிக்கும் போது மாசி மாதம் வருது. அது வந்து காலையில் தேவர்களுக்கு 8 to 10. அப்போ 8 to 10 வந்து மாசி மாதம் அவங்க வந்து கணக்கு வச்சுருக்கிறாங்க. அதுக்கு அடுத்த மாதம் பார்த்திங்கன்னா மீனம் ராசி. மீன ராசிக்கு பங்குனி மாதம். மீன ராசிக்கு சூரிய பகவான் பிரவேசிக்கும் போது பங்குனி மாதம் பிறக்குது. இந்த பங்குனி மாதங்கிறது 10 மணியிலிருந்து 12 மணி வரைக்கும் தேவர்களுக்கு உரிய நேரம். அப்போ நமக்கு ஒரு மாதங்கிறது அவங்களுக்கு 2 மணி நேரமாக கணக்கிடப்படுது. அப்போ பங்குனியில் வந்து 10 to 12 நமக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, பங்குனி உத்தரத்திலிருந்து சூரியனோட இது கதிர்வீச்சுகள் அதிகமாக இருக்குன்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அது ஒரு 11 மணிக்கு காலையில் வந்துடும். அப்போ வந்து வெளிச்சம் ரொம்ப சூரியனோட தாக்கத்தில் இருக்குங்கிறத அது குறிக்குது. சித்திரை மாதம் பார்த்தீங்கன்னா மதியம் வந்து கரெக்டாக 12 மணியிலேருந்து 2 மணி வரைக்கும். அப்போ சித்திரையில் தான் நமக்கு அக்னி நட்சத்திரம் வருது. சூரியன் உச்சமாக இருக்கிற மாதம். அது வந்து தேவர்களுக்கு மதியம் 12 to 2. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ரிஷபராசி. இந்த ரிஷபராசியில் வந்து சூரிய பகவான் பிரவேசிக்கும் போது அந்த மாதம் வந்து வைகாசி மாதத்தை வந்து குறிக்குது. ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு மாதத்தை வந்து கொடுத்துருக்காங்க. ரிஷபராசிங்கிறது வந்து வைகாசி மாதத்தை குறிக்குது. அது வந்து 2 to 4. அப்போ வந்து 2 to 4க்கு அப்புறம் மிதுன ராசிக்கு வந்து சூரிய பகவான் வந்து வரும்போது அதை வந்து ஆனி மாதமாக குறிப்பிடுறாங்க. சூரிய பகவான் வந்து ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பிரவேசிக்கக்கூடிய காலகட்டத்தை நம்ம வந்து 4 to 6ன்னு குறிக்கிறோம். தேவர்களுக்கு அது 4 to 6. அப்போ 4 to 6 முடிஞ்சதுக்கப்புறம் சாயந்தரம் 6 to 8ங்கிறது வந்து கடகராசிக்கு சூரிய பகவான் வரும்போது சாயந்தரம் 6 to 8. அதைத்தான் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, சூரிய பகவான் தென்கிழக்குலேருந்து நேராக வந்து கிழக்குக்கு எக்ஸாக்டாக வந்து கிழக்குலேருந்து நேராக வடகிழக்குக்கு போய் வடகிழக்குலேருந்து திரும்பக்கூடிய அந்த நேரம் தான் தட்சிணாயன புண்ணிய காலம்னு சொல்கிறாங்க. இதுக்கு இடையில வந்து சூரிய பகவான் சித்திரை மாதத்தில் 12 to 2 வரும்போது எக்ஸாக்டாக வந்து கிழக்குல வந்து நிற்கும். இதைத்தான் வந்து நம்ம வந்து விசு புண்ணிய காலம்னு சொல்கிறோம். வடகிழக்குலேருந்து டேனாகக்கூடிய ஆடி மாதத்தை வந்து நம்ம வந்து தட்சிணாயனம்னு சொல்கிறோம். இந்த மாற்றம் வந்து நமக்கு வந்து உத்ராயணம், தட்சிணாயனம், விசு புண்ணிய காலங்கிற லெவலில் 4 லெவலில் நம்ம வந்து இதை பார்க்குறோம். இதுக்கப்புறம் 6 to 8ங்கிறது வந்து சூரியன் அஸ்தமனம் ஆகி சந்திரன் உதயமாகக்கூடிய ஒரு காலம். அதனால தான் ஆடி மாதம் வந்து நம்ம வந்து அம்மனுக்கெல்லாம் ரொம்ப விசேஷமாக கொண்டாடுறோம். எல்லா பெண் தெய்வங்களையும் நம்ம வந்து வழிபாடு பண்ணுறோம். அதுக்கப்புறம் ஆவணி மாதங்கிறது இரவு 8 to 10 சிம்ம ராசிக்கு சூரிய பகவான் பிரவேசிக்கிற காலகட்டம் ஆவணி மாதத்தை குறிக்குது. அது வந்து தேவர்களுக்கு இரவு 8 to 10 இருக்குது. அதுக்கப்புறம் சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு சூரிய பகவான் பிரவேசிக்கக்கூடிய காலகட்டத்தை 10 to 12ன்னு வச்சுருக்கிறாங்க. அது வந்து புரட்டாசி மாசத்தை குறிக்குது. இது தேவர்களுக்கு 10 to 12.
அதுக்கப்புறம் 12 to 2ங்கிறது வந்து ஐப்பசி மாதம், அது வந்து துலாம் ராசியை குறிக்குது. சூரிய பகவான் கன்னி ராசியிலிருந்து துலாம் ராசிக்கு பிரவேசிக்கக்கூடிய காலகட்டத்தை நம்ம வந்து இரவு 12 to 2ங்கும். அந்த 12 இரவுங்கிறது வந்து கும் இருட்டாக இருக்கும். அப்போ இருட்டில் வந்து பிரபஞ்சத்திலிருந்து வரக்கூடிய ஆகர்ஷணத்தை நம்ம ஈர்க்கிறதுக்காக தான் நம்ம அங்கேருந்து வெளி வழிபாடு பண்ணணும். ஒளியும் ஒளியும் நம்ம அங்கேருந்து கொடுக்கும்போது பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய எல்லாமே பிரபஞ்சத்திலிருந்து வெடிப்புகளாக பூமியை நோக்கி வர்றதுனால அந்த ஆற்றல் நமக்கு கிடைக்கிறதுக்காக நம்ம வெடி வழிபாடு நம்ம பண்ணுறோம். ஐப்பசி மாதம் அமாவாசையில் பார்த்திங்கன்னா நம்ம வெடி வழிபாடு தீபாவளிக்கு சிறப்பாக கொண்டாடுவோம். அதுக்கப்புறம் சூரிய பகவான் துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பிரவேசிக்கக்கூடிய காலகட்டங்கிறது வந்து இரவு வந்து 2 to 4, தேவர்களுக்கு அது 2 to 4. அதுக்கப்புறம் விருச்சிக ராசியிலிருந்து சூரிய பகவான் வந்து தனுசு ராசிக்கு பிரவேசிப்பாங்க. அந்த காலகட்டம் தான் அதிகாலை 4 to 6 தேவர்களுக்கு. அதனால தான் எல்லா கோயில்கள்லையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா மார்கழி மாதம் 4 to 6ங்கிற நேரம் குறிக்கப்படுறதுனால நம்ம திருப்பள்ளி அடித்து எல்லாமே நம்ம பஜன் எல்லாமே வந்து காலையில் பார்த்தீங்கன்னா அதிகாலை 4 மணிக்கே எந்திரிச்சு நம்ம வந்து வழிபாடு பண்ணுவோம். இது வந்து நம்ம நடைமுறையில் தேவர்களுக்குரிய ஒரு வருடங்கிறத வந்து ஒரு நாளுங்கிறத நம்ம ஒரு வருடமாக என்ன மாதிரி நம்ம கொண்டாடுறோங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக நான் வந்து இதை சொல்கிறேன். இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா திருப்பியும் 6 மணிக்கு தை மாதம் பிறந்துடும். நம்ம 6 மணிக்கு சூரியன் உதயம் ஆகிறதுனால நம்ம திரும்பவும் பொங்கல் வச்சு நம்ம கொண்டாட ஆரம்பிச்சிடணும். அப்போ சூரிய பகவான் வடகிழக்கில் இருக்கிற அந்த சூரிய பகவான் ஐப்பசி 1ஆம் தேதி கிழக்குக்கு வந்து திருப்பியும் தை 1ஆம் தேதி தென்கிழக்குக்கு போயிடும். இதுதான் நம்ம வந்து தேவர்களுக்கும் மனிதர்களுக்கும் உள்ள ஒரு வருடங்கிறது எப்படி தேவர்களுக்கு ஒரு நாளாக நம்ம நடைமுறை வாழ்க்கையில் பயன்படுத்துகிறோங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணுங்கிறதுக்காக நான் இதை சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா தை மாதத்துலேருந்து நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா தை மாதம் மாசி பௌர்ணமி விசேஷமாக கொண்டாடுவாங்க. அதுக்கப்புறம் பங்குனி உத்திரம் பௌர்ணமியில் விசேஷமாக கொண்டாடுவாங்க. சித்ரா பௌர்ணமி ரொம்ப விசேஷமாக கொண்டாடுவாங்க. வைகாசி பௌர்ணமி ரொம்ப விசேஷமாக கொண்டாடுவாங்க. அது விசாக நட்சத்திரமாக கொண்டாடுவாங்க. அப்புறம் ஆனி மாதம் பௌர்ணமியிலையும் ரொம்ப விசேஷமாக கோயில்களை சிறப்பு வழிபாடுகள் பண்ணுவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆடி மாதத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஆடி அமாவாசை சிறப்பாக கொண்டாடுவாங்க தட்சிணாயன காலகட்டத்தில். அதுக்கப்புறம் ஆவணி மாதத்தில் பௌர்ணமி ஆவணி அவிட்டம் வந்து சிறப்பாக கொண்டாடுவாங்க. புரட்டாசியில் வந்து அமாவாசையை சிறப்பாக கொண்டாடுவாங்க. ஐப்பசியில் வந்து அமாவாசையை தான் சிறப்பாக கொண்டாடுறாங்க. அதுக்கப்புறம் கார்த்திகையில் வந்து பௌர்ணமியை சிறப்பாக கொண்டாடுவோம். மார்கழியில் நம்ம வந்து காலையில் வந்து அதிகாலை நேரங்கிறத வந்து நம்ம சிறப்பாக கொண்டாடிட்டு இருக்கோம். இப்போ இதில் என்ன நம்ம புரிஞ்சுக்கிடணும்னா, பொதுவாக ஒரு குழந்தை வந்து பிறக்குதுன்னா பௌர்ணமியில் குழந்தை பிறந்தால் நம்ம எல்லோரும் ரொம்ப சிறப்பாக நினைப்போம். அதே நேரத்தில் அமாவாசையில் பிறக்கிற குழந்தைகளை பற்றி நமக்கு ஒரு சின்ன சந்தேகம் இருக்கும். அமாவாசையில் வந்து பிறந்தால் அது சரியா, அதை ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று சொல்லுதாங்களே நினைப்போம். இதில் எப்படி நீங்கள் புரிஞ்சுக்கிடணும்னா, தை மாதத்துலேருந்து ஆனி மாதம் வரைக்கும் உத்தராயண காலகட்டத்தில் எந்த குழந்தை பௌர்ணமியில் பிறக்கோ அந்த குழந்தையில எந்த வித எவ்வளவு பெரிய ஊழ்வன தோஷத்தினால கர்ம தோஷத்தினால அந்த குழந்தை பாதிக்கப்பட்டிருந்தாலும் ஏதோ ஒரு வகையில் அந்த குழந்தை தன்னோட வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிடும். அதே மாதிரி ஆடி மாதத்துலேருந்து மார்கழி மாதம் வரைக்கும் அமாவாசையில் பிறக்கிற குழந்தைகள் வந்து கடுமையான ஊழ்வன கர்ம தோஷத்தில் பாதிக்கப்பட்டிருந்தாலும் அந்த குழந்தை ஏதோ ஒரு வகையில் ஒரு மிகப்பெரிய வாழ்க்கையை வந்து வெற்றி வாழ்க்கையை அடைகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அப்போ பௌர்ணமியில் பிறக்கிற குழந்தைகள்ங்கிறது வந்து உத்தராயண காலகட்டத்திலையும், அமாவாசையில் பிறக்கிற குழந்தைகள் தட்சிணாயன காலகட்டத்திலையும் ஒரு சிறப்பான ஒரு வாழ்க்கையை அமைச்சிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதான் இந்த பதிவினோட ஒரு நோக்கம். மேற்கொண்டு உங்களுக்கு இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா நீங்கள் அதை வந்து என்கிட்ட மெசேஜ் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு அதை தெளிவுபடுத்துகிறேன். ஜெய் குரு தத், ஜெய் குரு பரசுராம்.